Tiruppur நெசவாளர் காலனி பகுதியில் ராம்ராஜ் நிறுவனத்தின் விரிவுபடுத்தப்பட்ட கடையை ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக தலைவர் சக்திவேல் துவக்கி வைத்தார். இரண்டாயிரம் சதுரடியில் இருந்த இந்த கடையானது தற்போது நான்காயிரம் சதுரடியாக விரிவுபடுத்தப்பட்டு பிரம்மாண்ட கடையாக கட்டப்பட்டுள்ளது. வெள்ளை ஆடைகள் மட்டுமே ராம்ராஜ் நிறுவனத்தில் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனைத்து நிறங்களிலும் ஷர்ட், பேண்ட், சேலை உள்ளிட்ட ஆடைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிகச்சிறப்பாக இந்த திறப்பு விழா நடந்தேறியது. ராம்ராஜ் காட்டனுடைய தலைமை அலுவலகம், தயாரிப்பு அலுவலகம் உள்ள சொந்த ஊரில் திருப்பூரிலேயே இது நாங்கள் மொத்த வியாபாரம் செய்த இடம் முதல் ஷோரூமாகவும், இந்த இடம் இரண்டாவது ஷோரூமாகவும் திறக்கப்பட்டது. இன்று இது நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவிற்கு விரிவுபடுத்தப்பட்டது. எங்களுக்கு மிக மிகப்பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்துள்ளது.